உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளீரே உலகம். உயிருக்கு நீ உன் தந்து, உடலுக்கு சிசுவெனப் பேர் தந்து, மண் தொட்டு மொழிபட்டு பிறக்க உயிர்மெய் வேர்விட்டு, எத்தனை காலங்கள் வளர்பருவம் அத்தனை எளிதா இளம் பருவம். வளர்ப்பு என்று வார்த்தெடுக்கும் தாயே ஈடில்லா மறு தெய்வம். வளர்ப்பு என்று வார்த்தெடுக்கும் தாயே ஈடில்லா மறு தெய்வம். புதிதான எண்ணங்கள் நீ கொடுப்பாய், அதன் வழியே என்னுள் நீ நடப்பாய். உணர்வுகள் புரிந்தே இவ்விதை வளர்ப்பாய், நீயான என்னை விருட்சமாய்ப் பதிப்பாய். எத்தனை நன்றிகள் சொன்னாலும் தகும், எத்தனை நன்றிகள் சொன்னாலும் தகும், ஏன் மனமிறுகி ஆண் தன்னிலை மிகும். மதிப்பான செயலே பெண்ணின் தவம், மதிப்பான செயலே பெண்ணின் தவம். ஆண் அனைத்தாலும் இழைத்தாலும் பெண்ணிவ்வுலகின் வரம். தமிழோடு கவிதைப் பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.